ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாமும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் ஆறாம் தேதி ராமநவமிக்கு பிறகு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ராமநவமி அப்படின்னு சொன்னாலே ராமபிரான் தானே, அப்போ அவரை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா மனுஷனாக பிறந்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஸ்ரீ ராமபிரானை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே இந்த அஷ்டமி நவமி இது மாதிரியான நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் உகந்த நாளாக இருக்காது அப்படின்னு தாங்க பல பேர் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஷ்டமி நவமி இது எல்லாமே நல்ல நாள் தான் அப்படின்னு மனுஷனுக்கு கடவுள் எடுத்துக்காட்டுறதுக்காக தாங்க அந்த நாராயணனே அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனாகவும் நவமி அன்னைக்கு ராமராகவும் அவதரித்து காட்டியிருக்காரு. அதனால யாரும் பயப்படாம இந்த அஷ்டமி நவமி திதிகளில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ஆரம்பிச்சு செய்யலாங்க. கடவுளோட பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதுவும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல, அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராமநவமி வந்திருக்குதுங்க. அப்போ இதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்துல வரக்கூடிய இந்த ராமநவமிக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறையெல்லாம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா செல்வம் அப்படிங்கிறது அதிகமாக சேரும். ஏப்ரல் ஆறாம் தேதியான நேற்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணி எட்டு நிமிஷத்துல இருந்து ஆரம்பிச்சு ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இந்த ராமநவமி திதி வந்து அமைஞ்சிருக்குதுங்க நமக்கு. அப்போ நவமி திதியை கணக்கில் வச்சு வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே ஏப்ரல் ஆறாம் தேதி ராமநவமியை வந்து கொண்டாடலாங்க. அதுவே ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் வந்து ஏப்ரல் அஞ்சாம் தேதி காலையில பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு தொடங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலையில பத்து மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்குமே இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குங்க. அப்போ இந்த டைமை கணக்கில் வச்சு வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து நீங்க மாத்திக்கலாங்க. ஏன்னா ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா திதியை கணக்கு வச்சும் நட்சத்திரத்தை கணக்கு வச்சும் வழிபாடு செய்யறது வந்து வழக்கமாக இருக்குது. அதனால தாங்க இதில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான நாளை சூஸ் பண்ணி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவமி திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு பத்தரைக்குள்ளேயே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக திருமணமாகாத பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நேற்று விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு நீர், மோர், பானகம் இது எல்லாமே பெருமாள் கோவிலில் நீங்கள் தானமாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது அமையுங்க. அப்போ இந்த டிப்ஸையும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. கூடவே சீக்கிரமாக திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. ஏப்ரல் ஆறாம் தேதினா ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான யோக பலனை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருந்தது. அப்போ இந்த நாளில் வந்து புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை வீடு குடி போகிறது, வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, இது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இந்த ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. ராமநவமி அன்னைக்கு ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதரித்த புனித தலமான அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பூஜைகள்லாம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருக்குங்க ராமரை. இந்த ராமரை வந்து நம்ம அயோத்தியில போய் வணங்க முடியல அப்படின்னாலுமே கூட பரவாயில்லங்க.
இதை வந்து சோசியல் மீடியாவில் கூட கோயிலில் எந்த மாதிரியான பூஜைகள் செய்யப்பட்டது அப்படின்னு தெளிவாக காட்டியிருக்காங்க. முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேணாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோவிலில் கூட நீங்கள் ஸ்ரீ ராமநவமியை வந்து ரொம்பவே விமர்சையாக கொண்டாடி இருப்பாங்க. அதுலேயாவது போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லுங்கள். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையோ இல்லை நெய்வேத்தியமோ இல்லை அன்னதானமாவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ராமனோட அருள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியின் திருவருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வீட்லேயே அன்றைக்கி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ராமரோட சிலை இல்லைன்னா ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கிட்டு பூ வச்சு நீர், பஞ்சாமிர்தம், பழம் இதெல்லாமே வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழம், இனிப்பு வகையான பால் பாயாசம், பானகம் இது எல்லாமே ரொம்பவே விசேஷமானதுங்க ராமருக்கு. அன்னைக்கு வந்து ராமநாமத்தை வந்து நம்ம நூற்றி எட்டு முறையோ இல்லை ஆயிரத்தி எட்டு முறையோ வந்து சொல்லலாங்க. இல்லை எழுதக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு நூற்றி எட்டு முறையோ இல்லை ஆயிரத்தி எட்டு முறையோ கூட எழுதியிருக்கலாங்க. ஸ்ரீ ராமபிரானோட முழுமையான பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ ராமபிரானை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளோட தச அவதாரத்திலேயே ஏழாவதா வரக்கூடிய அவதாரம் தாங்க இந்த ஸ்ரீ ராம அவதாரம். ஒரு தெய்வம் வந்து மனுஷனா பிறந்தா பலவிதமான கஷ்டங்கள், சோகங்கள், துன்பங்கள் எல்லாத்தையுமே கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு முக்கியமான உயர்வான அவதாரம் தாங்க இது. தசாவதாரத்துல அதிகமான மக்கள் வணங்கக்கூடிய அவதாரமும் பார்த்தீங்கன்னா இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதரித்த தினத்தை தான் நாம வந்து வருஷம் வருஷம் ராமநவமியா கொண்டாடுறோம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அவதரித்தது சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதத்துல வளர்ப்பிறையில வரக்கூடிய நவமி திதியை தான் நாம வந்து ராமநவமியா கொண்டாடுறாங்க. புராணங்களையும் அப்படிதான் சொல்லப்பட்டு இருக்குது. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்துக்காக தாங்க திரேதா யுகத்துல ஸ்ரீராமர் வந்து அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. ரவிக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்துல பிறந்தவங்க இவர். ராமனோட அவதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலரோட சாபத்தை வந்து தீர்த்து இருக்குதுங்க. ஆமாங்க, சபரி, அகலிகை இப்படின்னு பல பேருக்கு சாப விமோசனம் கொடுத்ததும் ராமபிரான் தாங்க. சிவன் கிட்ட வந்து பல வரங்களை வாங்கின ராவணன் தேவர்கள், முனிவர்கள், மனிதன் இப்படின்னு எல்லாரையுமே ரொம்பவே கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திட்டு இருந்தாருங்க. இந்த ராவணனை அழித்து எல்லாருமே காப்பாத்துறதுக்காக தான் ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதரித்திருக்கிறாரு. ராவணனை அழிக்கிறதுக்காக கரெக்டான காரணம், நேரம், காலம் எல்லாமே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ராமபிரான் ராவணனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாருங்க. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே ராமநவமி வரது இன்னுமே கூடுதல் சிறப்பாக தாங்க பார்க்கப்பட்டது. ஏன்னா ஞாயிறு அப்படிங்கிறதுக்கு சூரியன் அப்படிங்கிற இன்னொரு பெயருமே இருக்குதுங்க. அப்போ வந்து இந்த சூரிய வம்சத்துல பிறந்த ராமபிரானுக்கு ராமநவமி இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்தது இன்னுமே கூடுதல் சிறப்பு தாங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நாம ராமரை வணங்குறது நமக்கு இருக்கக்கூடிய நோய், துன்பம், தோஷம் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ராமநவமிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. விருச்சிக ராசியில விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல ராகு, சூரியன், இது கூடவே சுக்கிர பகவான் வந்து வகர் நிலையில இருக்கிறாருங்க.
களத்திரஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. ஏழு நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் எல்லா எதிர்ப்புகளுமே அகல போகுதுங்க. உங்களுக்கு வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்க போகுது. நீங்கள் விரும்பியது விரும்பிய இடத்துல கூடுதல் முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தனாதிபதியான குருவின் சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாகுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பணத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த சூழ்நிலை எல்லாமே அப்படியே தலைகீழ மாறப்போகுதுங்க. பயணங்கள் மூலமாகவும் இல்லை வண்டி வாகனத்தின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு உண்டாகும். அப்போ அவங்க மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்க போகுது. அரசாங்கம் தொடர்பான உங்களுக்கு ஏதாவது காரியங்கள்லாம் நடக்காமல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுது. முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயே நல்ல ஒரு நெருக்கம் அப்படிங்கிறது அதிகமாகுங்க. வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து அதிகமாக வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த டைம்ல வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது திருமணத்துக்கான வரன்லாம் பார்க்கலாங்க. அதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமா நல்லா தான் நடக்கும். வீடு, நிலம் இது மூலமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக விற்க முடியாத பூர்வீக சொத்துக்கள் இல்லை வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தாங்க நடக்க போகுது. முக்கியமாக இந்த தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே இந்த டைம்ல விலகிடுங்க. கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருந்த எதிரிகள் எல்லாமே உங்களை விட்டு தானாவே விலகி போயிடுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க உங்களுக்கு. அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் வெளியில கொடுத்துருந்த பணமாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப வந்து சேர்ந்துரும். இதுவே பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் மூலமாக அவங்களால நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது கை கொடுங்க. அப்போ வந்து சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி தாங்க அரசியல்வாதிகளுக்குமே நல்ல காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக முடியும். மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் போட்டிகள் எல்லாமே விலக போகுதுங்க. அப்போ வந்து எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் வாங்குவீங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற முயற்சி ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆர்குமெண்ட் எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அதில் வந்து கஷ்டமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குது. குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகுங்க. அதாவது உங்களுக்கு மனசுல வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு அதிகமாகும். அடுத்ததான் அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. உங்களுடைய ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜெண்டர் மூலியமா நல்ல ஒரு நன்மையில உங்களுக்கு கிடைக்க போகுது. வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் தங்குறதுக்கான சூழ்நிலையில உருவாகலாம். அதனால் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக இந்த தொழில் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கிறப்ப கொஞ்சம் தடுமாற்றம்லாம் வரலாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் வந்து குறைய தொடங்குங்க இந்த டைமில். அதுவும் வேலை செய்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த டைம் வந்து நீங்கள் ரொம்பவே அதிகமான நேரம் வந்து எடுத்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வண்டி வாகனங்கள் மூலமாக ஏதாவது செலவுகள் ஏற்படலாங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். இதுவே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு ராமநவமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மனுக்கு தீபம் போட்டு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்குங்க, கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.